கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே அதர்நத்தம் கிராமத்தில் வி.சி.க கடலூர் மேற்கு மாவட்ட பொருளாளர் பரமசெல்வம் தனது விவசாய நிலத்தில் ஐநூறு ரூபாய் கள்ள நோட்டுகள் அச்சடிப்பதாக புகார் வந்த நிலையில் போலீஸ் சோதனை செய்தது. இதில் எண்பத்தைந்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள கள்ள நோட்டுகள் மற்றும் நான்கு walkie talkie, laptop, airgun, pistol airgun, பணம் எண்ணும் இயந்திரம், போலீஸ் சீருடை ஆகியவற்றை போலீஸ் பறிமுதல் செய்துள்ளனர். மேலும் இரண்டு லாரி, ஒரு பொக்லின் இயந்திரம், ஒரு இனோவா கார் ஆகியவற்றை பறிமுதல் செய்துள்ளனர். தப்பியோடிய பரமசெல்வம் மற்றும் அவரின் கூட்டாளிகளுக்கு போலீஸ் வலைவீச்சு தேடி வருகின்றனர். கள்ள நோட்டு அச்சடித்த பரமசெல்வம் வி.சி.க கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். வி.சி.க கட்சி தலைவர் திருமாவளவன் இவருக்கு அவசரமாக மாவட்ட பொருளாளர் பொறுப்பு வழங்கியது கட்சி நிர்வாகிகளிடையே கோபத்தையும் மனவேதனையும் ஏற்படுத்தியிருந்தது. இதனைத் தொடர்ந்து கட்சி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் தலைமைக்கு சென்று இவர் இருடியம் திருட்டு, கோவில் கலசம் திருட்டு, மண்ணொளி பாம்பு கடத்துதல், மணல் கடத்துதல், கிராவல் கடத்துதல் போன்ற திருட்டு செயல்களில் ஈடுபட்டு வருகிறார் என்றும் இவர் மீது அடுக்கடுக்கான புகார்களை தெரிவித்தனர். மேலும் இவரை பொறுப்பில் இருந்து நீக்க வேண்டும், கட்சியிலிருந்தும் நீக்க வேண்டும் என்று தெரிவித்திருந்தனர்.